Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் எண்பத்தி ஒன்று. பஞ்சாபி நோயாளி. அது சக வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு, அதாவது கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்கு. நல்ல உயரமான திடகாத்திரமான பஞ்சாபி ஒருவர் தொழுநோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார். அவர் அக்கல்கோட்டுக்கு வந்து ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்து வணங்கிவிட்டு அவரிடம், நீங்கள் பல அற்புதங்கள் நிகழ்த்துவீர்கள் என்பதை கேள்விப்பட்டு உங்களை தரிசனம் செய்வதற்காக வந்தேன் என்று ஆணவமாக கூறினார். இதை கேட்டு கோபமடைந்த ஸ்ரீ சுவாமிகள், நீ என்ன நாடகத்தில் அற்புதங்களை பார்த்ததில்லையா? அற்புதங்கள் எல்லாம் பிட்டத்தில் இருக்கட்டும் என்று கூச்சலிட்டார். மேலும், இனிப்பை தின்றுவிட்டு வேசியுடன் சல்லாபம் செய்பவன்தானே நீ? உனக்கு இவ்வளவு ஆணவம்? உனக்கு வேசியின் பிறப்புறுப்பு இரவும் பகலும் தேவையாக இருக்கிறது. ஆனாலும் அற்புதங்களை பார்க்க வேண்டுமா என்று கூறிவிட்டு ஸ்ரீ சுவாமிகள் தன் கோவணத்தை அவிழ்த்து அவன் முன்னால் நிர்வாணமாக நின்றார். அங்கு கூடியிருந்த அனைவரின் முன்னிலையிலும் ஸ்ரீ சுவாமிகள் உண்மைகளை கூறியதை கேட்டு அந்த பஞ்சாபி அவமானத்தில் கூனி குறுகி நின்றிருந்தார். அவர் குற்ற உணர்வுடன் பல மணி நேரத்திற்கு அந்த இடத்தை விட்டு நகராமல் அங்கேயே நின்று கொண்டிருந்தார். தன்னுடைய தவறுகளை உணர்ந்து கொண்டு ஸ்ரீ சுவாமிகளின் பாதத்தில் விழுந்து தன்னை மன்னிக்குமாறு கேட்டுக்கொண்டார். அவர் அங்கேயே தங்கி ஸ்ரீ சுவாமிகளுக்கு சேவைகள் செய்தார். இரண்டு மாதங்களுக்கு பிறகு நோயிலிருந்து விடுபட்டு ஸ்ரீ சுவாமிகளின் அனுமதியுடன் தன் சொந்த ஊருக்கு சென்றார். எவ்வளவு பெரிய தவறுகள் செய்திருந்தாலும் அதை உணர்ந்து கொண்டு மன்னிப்பு கேட்கும் போது அதை மன்னித்து அருள்வதுதானே ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் உண்மையான குணம். அந்த பஞ்சாபியை அவமானப்படுத்த வேண்டும் என்பதோ, தான் அனைத்தையும் அறிந்தவர் என்பதை வெளிப்படுத்தவோ ஸ்ரீ சுவாமி இவ்வாறு நடந்து கொள்ளவில்லை. அனைவரும் நல்லொழுக்கத்துடன் வாழ்ந்து நற்கதியை அடைய வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். ஒருவருக்கு அருட்கடாட்சம் இல்லை என்றால் இது போன்ற கடுமையான வார்த்தைகள் கூட ஸ்ரீ சுவாமிகளிடமிருந்து கிடைக்காதல்லவா? பாக்கியம் செய்தவர்களை மட்டுமே ஸ்ரீ சுவாமி இவ்வாறு வசைபாடி நல்வழிப்படுத்தி தன் வசம் இழுத்து கொள்வார்.
ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குருதேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகி ராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.